நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் 400 பயணிகளுடன் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். கனடிய பொருளாதாரம் குறித்து மகிழ்ச்சியான செய்தி. இந்தியாவிலிருந்து கனடா புறப்பட்ட விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். பலங்கொடா கசப தேரர் கைது செய்யப்பட்டார். இலங்கை ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. போயிங் நிறுவனத்தின் புதிய விண்கலத்தில் விண்ணுக்கு பயணமானார் சுனிதா வில்லியம்ஸ். இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் 39 பேர் உயிரிழப்பு. கவர்ச்சி உடையணிந்து புகைப்படத்தை பகிர்ந்தார் நடிகை ரைசா வில்சன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் சுமார் 400 பயணிகளுடன் பிரான்சின் பாரிஸ் நோக்கி பயணித்த ஏர் கனடா விமானம் ஒன்று புறப்பட்டு சில நிமிடங்களில் மீண்டும் விமான நிலையத்திற்கு திருப்பப்பட்டுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. டொரண்டோவின் பெயர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் குறித்த விமானம் தரையிறக்கப்பட்டது. இரவு 8:46 புறப்பட்ட விமானம் இரவு 9:50 மீண்டும் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டு இருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் வேறு விமானம் ஒன்றின் மூலம் பயணிக்க உள்ளதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீண்ட இடைவெளியின் பின்னர் கனடாவில் வட்டி வீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கடந்த 2020ஆம் ஆண்டில் வட்டி வீதம் குறைக்கப்பட்டது. G7 நாடுகளில் முதன்முறையாக வட்டி வீதத்தை குறைத்த நாடாக கனடா திகழ்கின்றது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் கனடிய மத்திய வங்கி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. பணவீக்கத்தை 2 வீதமாக பேணுவதற்கான நகர்வுகள் சரியான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மத்திய வங்கியின் ஆளுநர் டிப் மெக்கலம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் பணவீக்கத்தை மேலும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என டிப் மெக்கலம் தெரிவித்துள்ளார். இதன்படி கனடாவின் வட்டி வீதம் 4.75 வீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கனடாவில் வட்டி வீதம் 5 வீதமாக காணப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் டெல்லி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கனடாவின் டொரண்டோவிற்கு செவ்வாய்க்கிழமை இரவு ஏர் கனடா விமானம் ஒன்று புறப்பட தயாராக இருந்தது. 10:50 விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் ஒன்று வந்துள்ளது. அதில் டொரண்டோ செல்லும் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த செய்தி அறிந்த பயணிகள் பயத்தில் உறைந்தனர். உடனடியாக அதிகாரிகள் விமானத்தை சோதனையிட்டதில் சந்தேகத்திற்குரிய வகையில் எந்த பொருளும் விமானத்தில் இல்லை என்பது தெரிய வந்தது. மின்னஞ்சலை அனுப்பிய நபர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பலாங்கொட கசப தேரர் இன்று தலங்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உத்தேச மின்சார கட்டணத்திற்கு எதிராக எதிர்ப்பு பலகையை ஏந்தியவாறு நாடாளுமன்றத்திற்கு அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து சுமார் 10 நிமிடங்களில் தலங்கம போலீஸ் அதிகாரிகள் வந்து அவரை கைது செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது அரசியல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். கொழும்பு ஃப்ளவர் வீதியில் அமைந்துள்ள குறித்த காரியாலயத்தை இன்று காலை அவர் திறந்து வைத்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியான அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையாக உயர் ரக விண்கலமான ஸ்டார் லைனரில் விண்வெளிக்கு பயணம் செய்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கெனடி விண்வெளி மையத்திலிருந்து போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் என்று பெயரிடப்பட்டுள்ள ராக்கெட் நேற்று வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. அட்லஸ் 5 விண்கலம் மூலம் விண்ணில் ஏவப்பட்ட போயிங் ஸ்டார் லைனர் விண்கலம் இன்று இரவு 9:45 அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடையும் என நாசா தெரிவித்துள்ளது. இதில் 58 வயதுடைய இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் நாசாவின் மூத்த விண்வெளி வீரரான 61 வயதுடைய புட்ச் வில்மோர் பயணித்துள்ளனர். காசாவில் உள்ள ஐநாவின் பாடசாலை முகாம் ஒன்றின் மீது நேற்றிரவு இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான் தாக்குதலில் 39 பேர் உயிரிழந்துள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. எவ்வாறு இருப்பினும் ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருந்த பாடசாலை மீதே தாம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கு முன்னர் பொதுமக்களுக்கு ஆபத்து வராத முறையில் வான்வழி கண்காணிப்பு மற்றும் உளவுத்துறை தகவல் மூலம் கண்காணித்தே தாக்குதல் முடிவுகள் எடுக்கப்பட்டன என்றும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. பிக் பாஸ் போட்டியாளர்களில் ஒருவரும் மாடலுமான ரைசா வில்சன் அடுத்தடுத்து படங்களில் நடித்து பிரபல நடிகையானார். அவர் நடித்த பியார் பிரேமா காதல் திரைப்படம் இளைஞர்களை பெரிய அளவில் கவர்ந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கு படங்களின் எண்ணிக்கை குறைந்தது. கடந்த ஆண்டில் ஃபேஷியல் செய்தபோது திடீரென அவரது முகம் வீங்கியது. இதனை அடுத்து தவறான சிகிச்சையால் தான் இந்த நிலை தனக்கு ஏற்பட்டதாகவும் தனக்கு ஃபேஷியல் செய்த மருத்துவர் பைரவி தனக்கு நஷ்ட ஈடாக 1 கோடி ரூபாய் தர வேண்டும் என்றும் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். தற்போது ரைசா வில்சனின் கைவசம் சொல்லிக் கொள்ளும்படி பெரிய அளவில் படங்கள் எதுவும் இல்லை. இந்நிலையில் மீண்டும் வாய்ப்புகளுக்காக கிளாமர் ரோட்டில் செல்ல ஆரம்பித்துள்ளார். கவர்ச்சியாக உடை அணிந்து அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.